மகிமையின் தெய்வம் மகத்துவ ராஜனாம் இயேசு கிறிஸ்துவின் வல்ல இனிய நாமத்தினாலே காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோவேல் 2:23. கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். காரணம், எதுவாக இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற வீர விசுவாசத்தில் இருப்பார்கள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது நம்முடைய பலனாக இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு தெய்வீக மகிழ்ச்சி உண்டு. கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடியால் நம் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுகிறது தினமும். அன்பு மக்களே, பயப்படாதே, கர்த்தர் நம் மத்தியில் பெரிய பெரிய காரியங்களை செய்வார். அவர் பெரியவர், சர்வ வல்லவர், ஆச்சரியமான காரியங்களை செய்வார். ஆகவே மகிழ்ந்து களி கூறுங்கள், எதையும் நினைத்து புலம்பாதேயுங்கள். கர்த்தரை பார்த்து துதியுங்கள், அனுதினம் அவரை மதியுங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். எல்லாவற்றையும் மறந்து துறந்து இயேசுவினிடத்தில் வந்தால் நித்திய களி கூறுதல் நமக்கு உண்டு, நித்திய மகிழ்ச்சி நமக்கு உண்டு, நித்திய சந்தோஷம் சமாதானம் நமக்கு உண்டு. ஆகவே எப்போதும் சந்தோஷமாயிருப்போம், சமாதானமாயிருப்போம், ஆவியில் மகிழ்ந்து அகமகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தரி வார்த்தையின்படி நம்மை கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வாராக. ஆமென்.